Hi guys, welcome to Selva three sixty. So இன்னைக்கு வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து பஞ்சாபும் மும்பையும் முலான்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல மோதுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோயஸ்ட் ஸ்கோர் பிச்சு தான். ஸோ அந்த அளவுக்கு பிச்சு வந்து ஸ்பீடாக இருக்காது. அதனால ஸ்கோர் வந்து கண்டிப்பாக வந்து நூற்றம்பது இல்லைன்னா அதுல இருந்து ஒரு இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது அவ்வளோதான் வாய்ப்பு இருக்கு. ஸோ எஸ்ஆர்ஹெச் மாதிரி அந்த அளவுக்கு இரநூத்தி எண்பது இரநூத்தி எழுபது அந்த மாதிரிலாம் அடிக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு டீமோட ஹை ஸ்கோருமே இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது தான் இருக்கு. மும்பை வந்து பஞ்சாப் கிங்ஸ் அகேன்ஸ்டா ஒரு இரநூத்தி முப்பது ரன் தான் அடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம பஞ்சாப் கிங்ஸும் அதே மாதிரி தான் ஒரு இரநூத்தி இருபது ரன் தான் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேருமே மோதின மேட்ச்ல முப்பத்தோரு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அதுல மும்பை வந்து பதினாறு மேட்ச், ஸோ பதினஞ்சு மேட்ச் வந்து பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஒரே ஒன்று தான் டிஃப்ரெண்ட். ஸோ அதை வந்து இன்னைக்கு பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஈக்குவல் பண்ணிடுறோம், நாங்கள் நாங்களும் பதினாறு வந்துடுறோம், ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடலாம். ஸோ ஏன் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸுக்கு வந்து பவுலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அர்ஷ்தீப் சிங்கா இருக்கட்டும், சாம் கரனா இருக்கட்டும், லிவிங்ஸ்டனா இருக்கட்டும், ஸோ ரபடாவா இருக்கட்டும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோவாக பிச்சு வந்து ஸ்லோவாக இருக்குது, வேரியேஷனாக போடணும் அப்படின்னா வேற சொல்லவே வேணாம். நம்ம ஹர்ஷல் பட்டேல் இருக்காப்புல. இருந்தாலும் ஹர்ஷல் பட்டேல் ஏன் அப்படின்னா என்னைக்கு வந்து ஜடேஜா அடிச்சாப்லையோ அன்னையிலேருந்து அவர் கை வரல அப்படின்லாம். ஸோ அன்னையிலேருந்தே அடி வாங்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அது வரைக்குமே வந்து ஹர்ஷல் பட்டேல் நல்லா போட்டு இருந்தவர். ஜடேஜா என்னைக்கு அந்த கடைசி ஓவரில் ஒரு காட்டு காட்டினாரோ அதுல இருந்து நம்ம ஹர்ஷல் பட்டேலுக்கு கையே வரல. ஸோ அதுல இருந்து அந்த அளவுக்கு பவுலிங் எக்கனாமி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு வேளை அதுல இருந்து பயந்துட்டாரோ என்னன்னு தெரியல, ஸ்லோ பால் போட்டு அடிச்சு போடுறானுங்க, இனிமே இப்படிலாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாரோன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் ஹர்ஷல் பட்டேல்லாம் இருக்காரு. பஞ்சாப் கிங்ஸ்ல பேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வரிசையா சொல்லலாம். ஜானி பேஸ்டோவா இருக்கட்டும், அதர்வா டைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவானுக்கு பதிலாக ஒருத்தரை மாத்தி எடுத்திருக்காங்க. மாத்தி எடுத்த நம்ம தலைவர் சசாங்க் சிங் வேற இருக்காப்ல. அப்படியே அவரு கீழே பாத்தீங்க அப்படின்னா அசுதோஷ் சர்மா, ஜிதேஷ் சர்மா இவங்க மூணு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஸோ மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் அப்படின்னா ரெண்டாவது வந்து இவங்க வந்து பயங்கரமா அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க மூணு பேருமே சேசிங் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பயங்கரமான அவங்க டீமுக்கு ஒரு பெஸ்ட்டை கொடுத்து எப்படியாவது வின் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்களோட பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு மும்பை பக்கம். ஸோ கடப்பாறை டீம் அப்படின்னு சொன்னாலும் கடப்பாறை டீம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மேட்ச் தான். ஸோ அவங்க வந்து பவர் பிளேலாம் ஐம்பது கிலோ அடிச்சிருக்காங்க. ஸோ இஷான் கிஷனும் ரோஹித் சர்மாவும் நல்லா பார்ட்னர்ஷிப் போட்டு அழகா வந்து ஒரு ஸ்கோரை கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்க வந்து ஒரு வழியா பண்ணிட்டு போனாலும் சூரியகுமார் யாதவ் நான் வந்து வருஷத்துக்கு ஒரு மேட்ச் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஹார்திக் பாண்டியா வந்து எல்லாரும் நம்மளை விமர்சனம் பண்றாங்க, நான் ஜாலியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஜாலியா வந்து ஒரு வைப் பண்ணிட்டு இருக்காரே தவிர ஸோ டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சியுமே எடுத்த மாதிரி தான் தெரியல. ஸோ அவர் வந்து எல்லாரும் என்ன வந்து பூ பூன்னு கத்துறாங்க, என்னை திட்டுறாங்க, நான் வந்து இதெல்லாம் வந்து பொருட்படுத்தாம விளாடுறேன் அப்படிங்கிறதுக்காகவே நிறையா வந்து மேட்ச்ல வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக பண்ணலாம், யாருக்கு பவுலிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சு ஒரு வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாத மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா என்ன எல்லாரும் தப்பா பேசுறாங்க, நானே பவுலிங் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி வராரு. ஸோ அதுதான் வந்து மும்பை டீமுக்கு ஒரு மைனஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தங்க எப்பவுமே அவங்கள நம்பலாம், இருந்தாலுமே வந்து இப்போ வந்து மேக்ஸ்வெல் நானே என்ன நம்பலப்பா, எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பந்து பேட்ல படவே மாட்டுது அப்படிங்கிற மாதிரி நான் ஓய்வுல இருக்கேன், வெளியில போய் உட்காந்துக்கிறேன், கொஞ்ச நாள் கழிச்சு நான் பெஞ்சில் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ்வெல்லே முடிவெடுக்கிறாரு. ஸோ விராட் கோலி கூட கொஞ்ச நாளா அதே மாதிரி தான் வந்து என்னால வந்து ஒழுங்கா விளையாட முடியல, நான் வெளியில இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட முடிவெடுத்திருந்தாரு. அதான் வந்து பாண்டியா ஒரு நல்ல பிளேயரா இருந்தாலும் ஸோ மேக்ஸ்வெல் எடுக்கிற முடிவு மாதிரி தான் இப்பவும் அவர் ப்ரெஷர்ல இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிம் டேவிட்டா இருக்கட்டும், திலக் வர்மாவா இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வந்து நல்ல பிளேயரா இருந்தாலும் திலக் வர்மா ஒரு மேட்ச் அடிக்கிறாப்புல, டிம் டேவிட் ஒரு மேட்ச் அடிக்கிறாப்புல அப்படிங்கிற மாதிரி ஸோ வருஷத்துக்கு ஒரு மேட்ச் இவங்களாம் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது. ரொமாரியோ ஷெப்பர்ட், முகமது நபி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மும்பை டீம்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குங்க. ஸோ அதனால ஏதோ ஒரு மேட்ச் அடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் ஒரு ரெண்டு பேர் கிடைச்ச மாதிரி தான் மும்பைக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. டாஸ் ஜெயிக்கிறவங்களுக்கு தான் மேட்ச் வின்னிங் பாயிண்ட் அதிகமா இருக்கு. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு யார் டாஸ் ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கு தான் மேட்ச் வின்னிங் பாயிண்ட் ரொம்பவே அதிகமா இருக்கு. தலையெழுத்தை நிர்ணயிக்க போறதே அந்த ஒரு டாஸ் தான். ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஏற்கனவே டாஸ்ல ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வீடியோலாம் வந்து பொய்ன்னு என்னதான் சொன்னாலும் இன்னைக்கு டாஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு டாஸ் போடும்போது கண்டிப்பா சாம் கரனும் உத்து போய் கீழே பாப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இன்னைக்கு டாஸ் தான் தலையெழுத்தே மாத்த போகுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.